யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கார்த்திகை மாத ராசி பலன்கள் 2024. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்க இருக்கும் சிறப்பு அப்படின்னு பார்த்தா, அதாவது ஐயப்பன் கோவிலுக்கும் முருகன் கோவிலுக்கும் மாலை அணிவித்து 48 நாள் விரதம் எடுத்து முருகப்பெருமானுக்கும் ஐயப்பன் கோவிலுக்கும் விரதத்தை முழுமையாக எடுத்து உங்களுடைய பலன்களை, உங்களுடைய பூர்வ பலன்களை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை மாதம் மாலை அணிந்து முருகனுக்கு, ஐயப்பன் கோவிலுக்கு, சமயபுரத்துக்கு எல்லாத்துக்கும் மாலை அணிவித்து இந்த கார்த்திகை மாதத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தி எல்லோர் வாழ்விலும் சுகங்களும் பொருளாதார ரீதியாக மென்மையும் உண்டாக்க விரதம் எடுத்து பரிபூர்ணமாக விரதத்தை முடிக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த கார்த்திகை மாதம், தமிழ் மாதத்திற்குரிய கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். கிரக நிலையை பொறுத்தவரையில் எப்படி இருக்க போகிறது? மேஷம் முதல் 12 ராசிக்காரர்களுக்கும் மீனம் வரை அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது உங்களிடத்தில் தெள்ள தெளிவாக துல்லிய கணிப்புடன் பதிவுபட உள்ளதுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயந்தாங்க. வீடியோ பார்க்குற அனைவரும் உங்களுடைய லைக் பண்ணுறவங்க தட்டுங்க. எங்களுக்கு அடுத்தடுத்து கிரகங்களை கணக்கிட்டு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கும் ஒரு மோட்டிவேஷனாகவும் உந்தலையும் உங்களுக்கு தர இருக்குதுங்க. இப்போ கிரகநிலையை பொறுத்த பார்க்கும்போது இன்று மிதுனராசி என்பதற்கு கார்த்திகை மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது 12 வீடுகளில் நமக்கு மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகள் கார்த்திகை மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார் இந்த கார்த்திகை மாதத்தில். அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிரகநிலை சஞ்சாரம், கிரகநிலை கணக்கிட்டு பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய். அப்ப குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறது.
சுகஸ்தானத்தில் கேதுவும் ரணருக ஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரமற்று உட்கார்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல பார்க்கிறார். உங்கள் ராசியை தொட்டு இரண்டாம் நாலாம் இடத்தில் கேது பகவான். தாயார் இடத்தில் தாயார் உடலில் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரமிட்டு இருக்கிறார். அப்போ ஆறாம் இடத்தில் இருப்பதால் தாய் தந்தைக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்கள். கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரன், உங்களுடைய ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வலம் வருவதால் வெகு நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று எங்கே இருந்த காலகட்டம் திருமணத்திற்கான ஒரு உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல மன மகிழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஒரு தருணம் இந்த தருணம் இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் ராகுவும், அயன சயன போகத்தில் குரு வக்கரம் மற்றும் சந்திரன் என கிரகங்கள் உள்ளது. கிரக மாற்றங்கள் பொறுத்தவரையில் இம்மாதம் அடுத்த மாதம் 12/3/2024 அன்று சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். எட்டாம் இடத்தில் மாற இருக்கிறார். பலன்கள் மிதுன ராசி என்பவர்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது பலன்கள் எப்படி இருக்க போகிறது? நிதானத்துடன் எதையும் அணுகும் மிதுன ராசி என்பர்களே, இந்த மாதம் எதிலும் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த பணவரத்து இருக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் பெறும், உழைப்பு அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரம் இருக்குதுங்க. திடீர் செலவுகள் உண்டாகுங்க. அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகும். அதே நேரத்தில் பொருள் வரத்து அதிகரிக்குங்க. வாகனம், பூமி மூலம் லாபம் கிடைக்கிறதுங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் வர இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஆர்டர்கள் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவருடைய செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாக வெளிப்படும் செயல்படும் வாய்ப்புகளும் கிடைக்கிறதுங்க. வர வேண்டிய பணம் வந்து சேரும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகல இருக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார்? குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறைய இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருவரும் பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து திருப்தி அடைய போறீங்க. அடுத்தவருக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லதுங்க. நண்பர்கள் உறவினரிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும், விலகி இருக்குதுங்க. பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல நேரம் இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு, அதாவது மிதுன ராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார்? கலைத்துறையினருக்கு கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயணங்கள் செல்ல நேரம் இருக்குதுங்க. மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்து சாதித்தம் மூலம் காரிய வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவருடைய மதிப்பும் மரியாதையும் கூட இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார்? அரசியல் துறையினருக்கு பாராட்டு கிடைக்கும். மனக்கவலை ஏற்பட இருக்குதுங்க. உடல் சோர்வு உண்டாகும். ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க இருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்க சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த கல்வியில் வெற்றி பெற தடைகளை தாண்டி படிக்க வேண்டியிருக்குதுங்க. பிறருடைய ஆலோசனைப்படி செயல்படும் நல்லதுங்க.
நேயர்களே, மிதுன ராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தை பலன்கள் தெரிந்து கொண்டுங்க. மிதுன ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். அப்போ முதல் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் குடும்பத்தில் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அவருடைய நலனுக்காக பாடுபட போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர்கள் நலனில் அக்கறை காட்ட போறீங்க. மனதில் துளிச்சலும் எடுக்கும் முடிவு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கடன்கள் கட்டுக்குள் இருக்குங்க. அடுத்தது திருவாதிரையில் பிறந்தவர்கள் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் முக்கிய வேலைகளை தாமதம் உண்டாக இருக்குதுங்க. வீண் பிரச்சனை கண்டால் ஒதுங்கி வென்று செல்வது நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பார்த்த சில தகவல் தாமதமாக வரும். கூட இருப்பவரிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பது தவிர்க்க வேண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் புதிய ஆர்டர் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலில் வேகம் காண போறீங்க. புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சி தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்குங்க. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வுக்கு போறீங்க இந்த காலகட்டம். இப்போ அதாவது மிதுன ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் உங்களை பலன் தெரிந்து கொண்டீங்க. நீங்கள் சந்திராஷ்ட தினத்தை தெரிந்து கொண்டு அதுக்கு உரிய தினத்தன்று நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருப்பது நல்லதுங்க. சந்திராஷ்ட தினம் டிசம்பர் மாதம் 5, 6 தேதியிலும் சந்திராஷ்டமம் நிகழ இருப்பதால் கூடுதல் கவனத்துடன் பொறுமையுடன் நீங்கள் செய்ய இடத்துல வேலையிலும் சரி வீட்டிலும் சரி அமைதி காப்பது நல்லது. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடிய நவம்பர் மாதம் 28, 29 தேதிகளில் அதிர்ஷ்ட தினங்கள் இருக்குதுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்ப்பிறை இந்த ஞாயிறு, செவ்வாய், தேய்பிறை, ஞாயிறு, வியாழன். இப்போ பரிகாரத்தை பொறுத்தவரையில் பெருமானை பூஜித்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரிய அனுகூலம் ஏற்பட இருக்குதுங்க. நேயர்களே, இதுவரைக்கும் பொறுமையாக மிதுன ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வெளிக்கிட ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.